இயற்கை பேரிடர் பொழுது மீனவர்களுக்கு உதவுவதற்காக உள்ள கட்டணமில்லா உதவி மையத்தின் 1511 என்ற எண்ணில் பொதுமக்களும் பேரிடர் காலங்களில் நேரடியாக எங்களிடம் உதவி கோரலாம் என்று இந்திய அரசின் கடலோர காவல்படை கிழக்கு பிராந்திய கமாண்டர் தெரிவித்துள்ளார்.
chennai யில் வரும் ஜனவரி 3ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளதாகவும் இதனை முதலமைச்சர் stalin திறந்து வைப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
telangana வில் ஆட்சி அமைத்துள்ள congress ஆட்சி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக ஏற்கனவே பெண்களுக்கு இலவச bus பயணம் அறிவித்துவிட்டது. வரும் 28ஆம் தேதி முதல் சமையல் எரிவாயு cylinder ரூபாய் 500க்கு வழங்கப்பட உள்ளது.
டெல்லியில் இருந்து ramar கோவில் அமைக்கப்பட்டுள்ள ayodhi க்கு ஏர் இந்தியா விமானம் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி அண்ணா தொழிற்சங்கம் தலைமையில் இயங்கும் 32 சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு வேலைநிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளதாக போக்குவரத்து செயலரிடம் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர்.
கர்நாடகாவில் கொரோனாவால் ஒரே வாரத்தில் 3 பேர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கட்டாய முகக்கவசம் அணியவும் கொரோனா பரிசோதனை அதிகரிக்கவும் உத்தரவிட்டுள்ளது கர்நாடக அரசு. அமைச்சர் பொன்முடி 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றதால் அவர் பதவி பறிக்கப்பட்டு அமைச்சர் ராஜி கண்ணப்பனுக்கு உயர்கல்வித்துறை கூடுதல் பொறுப்பாக அளிக்கப்பட்டது. தாமதமாக வந்தாலும் நல்ல தீர்ப்பு வந்துள்ளது. மேலும் சில திமுக அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்று அண்ணாமலை கருத்து கூறினார். telangana வில் கடன் சுமை ரூபாய் 6.71 லட்சம் கோடி. மாநில அரசு வெள்ள அறிக்கை. இந்தியாவில் 9 நாட்களில் 2 மடங்காகியது கொரோனா பாதிப்பு. மேலும் 20 பேருக்கு JN.1 தொற்று. இந்தியா கூட்டணி புகைய ஆரம்பித்து விட்டது. எப்போது நெருப்பு வரும் என தெரியவில்லை. இதை கூறியது EPS. Bigg Boss Telugu winner Pallavi Prashanth கைது. சக போட்டியாளர்களை ஆள் வைத்து தாக்கியதாக புகார்.
12 ராசிகளுக்கான நாளைய ராசி பலன். மேஷம், எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர். ரிஷபம், கோபத்தால் எதையும் சாதிக்க முடியாது என்பதை உணர்ந்து நடந்து கொள்ளவும். மிதுனம், அரசு ஊழியர்களுக்கு மாறுதல் கிடைக்கும் வாய்ப்பு. கடகம், வெளிவட்டார பழக்கங்கள் நன்மை தரலாம். சிம்மம், உங்கள் லட்சிய கனவுகளை அடைய முன்னேறி செல்வீர். கன்னி, வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். துலாம், உறவினர்கள் வருகையால் மன அமைதி கெடும். விருச்சிகம், சிலரால் முடியாது என்ற காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர். தனுஷு, வரவுக்கு மீறிய செலவு, தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மகரம், நெருங்கிய சொந்தங்களிடையே பகை ஏற்படும். கும்பம், நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். மீனம், உங்களை எதிர்க்க நினைப்பவர்களை அடக்கி ஆள்வீர்கள்.